वेदान्तरामानुजेति कृपया रङ्गिणीन्यस्तभारं तत्सम्प्राप्तागमाहं तद्विते मनुगणं शिष्टता पूर्णमग्र्यं श्रेष्ठश्रीरङ्गरामानुजमुनिकरुणालब्धमोक्षाश्रमन्तं सत्त्वस्थं श्रीवराहं यतिवरमनघं देशिकं संश्रयामि वेदान्तलक्ष्मणमुनीन्द्रकृपात्तबोधं तत्पादयुग्मसरसीरुगभृङ्गराजं त्रय्यन्तयुग्मकृतभूरिपरिश्रमन्तं श्रीरङ्गलक्ष्मणमुनिं शरणं प्रपद्ये। श्रीमद्वेदान्तरामानुजमुनिकरुणालब्धवेदान्तयुग्मं श्रीमच्छ्रीवासयोगीश्वर गुरुपदयोरर्पितस्वात्मभारं श्रीमच्छ्रीरङ्गनाथाह्वयमुनिकृपया प्राप्तमोक्षाश्रमन्तं श्रीमद्वेदान्तरामानुजमुनिमपरं संश्रये देशिकेन्द्रं श्रीरङ्गेशपदे समर्पितभरं श्रुत्यन्तरामानुज श्रीयोगीन्द्रगुरुत्तमेन यमिनः श्रुत्यन्त विद्यात्मनः प्राप्तश्रुत्यवदं सयुग्महृदयं श्रीवासरामानुजात् श्रीश्रीवासमुनीन्द्रदेशिकमणिं श्रेयोनिधिं संश्रये। श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि। जयत्याश्रितसन्द्रासध्वान्तविध्वंसनोदयः प्रभावान् सीतया देव्या परमव्योमभास्करः। சுந்தர சுபாஷிதம்ன்ற தலைப்பில் சுந்தரகாண்டத்தில் இருக்கக்கூடிய பல ஸ்லோகங்களுக்கு நடுவில் பொழி பொலி பொதிந்து இருக்கக்கூடிய ரத்னமயமான சில பழமொழிகள். அதாவது சமுத்திரத்துக்கு ரத்னாகரம் அப்படின்ற ஒரு பேர் உண்டு. ஏன்னா சமுத்திரத்தில் பல ரத்னங்கள் இருக்கான், விலை மதிப்பில்லாத. அதை போல் இந்த சுந்தரகாண்டத்தில் பல நன்மொழிகள் இருக்குது. எல்லா நன்மொழியும் பார்க்க முடியாதுன்னாலும் ஒரு சில நன்மொழிகளை ஸ்தாலி புலாக நியாயம்னு லோகத்தில் சொல்கிற நியாயம், ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவாளோ இல்லையோ, அந்த நியாய பிரகாரம் நாம் சில நியாயங்களை எல்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு மூதுரை, அதாவது பெரிய முக்கியமான ஒரு மூதுரை என்ன அப்படின்னா, யதாதவ ததான்யேஷாம் தாராஹா ரக்ஷ்யாஹா அப்படின்னு. இந்த ஸ்லோகம் எங்கே வருதுன்னு பார்த்தாதான் இந்த பழமொழி என்னன்னு புரியும். அதாவது சீதையான அந்த மகாலட்சுமி தாயார்னால ராவணனான துராத்மாவுக்கு உபதேசம் பண்ணப்படுறது. என்ன உபதேசம் அப்படின்னா, சாது தர்மம் அவேக்ஷஸ்வ சாது சாது விரதஞ்சர யதா தவ ததான்யேஷாம் ரக்ஷ்யா தாரா நிஷாச்சர அப்படின்னு. நிஷாச்சரன்னு அந்த நிஷைன்னு சொல்லக்கூடிய இரவில் நடக்கக்கூடிய அந்த இரவுல காரியங்களை பண்ணக்கூடிய ராட்சசனுடைய தலைவனேன்னு கூப்பிடுறான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அஜ்ஞானம் பிடித்தவனே. இருட்டுன்றது நிஷானா இருட்டு. இருட்டு அப்படின்றது எதை குறிக்கும்னா அஜ்ஞானத்தை குறிக்கும், அறிவின்மை அல்லது தவறான அறிவுகளை குறிக்கும். இங்க இது முதல்ல எந்த இடத்துல வருதுன்னு தெரிஞ்சா இன்னைக்கு பாட்டும் ரொம்ப அழகா ரசிக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. இன்னைக்கு பாட்டு என்ன அப்படின்னா உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் பாசுரத்துக்கு இதோட சேர்த்து அர்த்தம் பார்க்க போறோம். அப்ப இந்த பாசுரத்திலையும் இங்க சொல்லப்பட்ட விஷயத்திலையும் நிறைய ஒற்றுமைகள். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இது தாயார் வந்து ராவணன் வந்து எழுந்த உடனே சீதையினுடைய ஞாபகம் வந்து சீதை கிட்ட என்னென்ன பேச்சுக்கள்லாம் பேசக்கூடாதோ அதெல்லாம் வந்து பேசி, ராமன் கதஸ்ரீ அதாவது லக்ஷ்மியை இழந்தவன், அவனை எதுக்கு நீ வந்து அடையணும் அப்படின்னு எல்லாம் கேட்டு, அதனால அவனை விட்டுட்டு என்ன அட அப்படின்னு சொல்லி, ராமன் எனக்கு நிகராக மாட்டான் எந்த விஷயத்திலையும். ந ராமஸ் தபசாதேவி ந பலேன ச விக்ரமைஹி ந தனேன மயா துல்லியா தேஜசா யசசா பிவா. எதுலேயும், அதாவது ராமன் தபஸிலேயோ பலத்திலேயோ பராக்கிரமத்திலேயோ என்கிட்ட இருக்கிற பணத்திலேயோ என்கிட்ட இருக்கிற தேஜஸ்லேயோ என்கிட்ட இருக்கிற புகழ்லையோ எதுலேயுமே ராமன் நிகராக முடியாதுன்னு ராவணன் சொன்னான். தாயாரும் இதையே தான் சொல்றா. அப்பா உன்னோட நிகராக முடியாதுப்பா, எம்பெருமான் உன்னை காட்டிலும் பல மடங்கு புகழ் பெற்றவன் அப்படின்ற சொல்ற சர்க்கம் இருபத்தி ஓராவது சர்க்கம். அந்த இருபத்தி ஓராவது சர்க்கத்துல ஏழாவது ஸ்லோகத்துல இந்த விஷயம் வருது. என்ன பழமொழியினுடைய தாத்பரியம் அப்படின்னா, மற்றவாளினுடைய மனைவிய காப்பாத்துறது அப்படின்றது. காப்பாத்துறதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உன் மனைவியை நீ எப்படி ரட்சிக்கிறியோ அதை போ அதை போல மற்றவா மனைவியும் பார்க்கணும் அப்படின்றது. அதாவது உன் மனைவி மேல மற்றவாளுக்கு எப்படி ஈடுபாடு வரக்கூடாது அப்படின்னு நீ நினைக்கிறியோ அதே போல நீ மற்றவர்கள் மனைவி கிட்ட இருக்கணும்னு உபதேசம் பண்ற. இந்த இடத்துல உபதேசத்தினுடைய முக்கியமான காரணம் என்னன்னா, நான் வந்து நீ என்ன என்ன சொல்ற, உன் மனைவி ஆகணும்ன்ற. இல்லப்பா, நான் உனக்கு லோகமாதா ஜெகன்மாதாவான மகாலட்சுமி, அந்த ஜெகன்மாதா கிட்டேயும் ராமன் கிட்டேயும் நீ வந்து அபச்சாரப்பட்டேன்னா, ராமன் சாட்சாத் மகாவிஷ்ணு, ஜெகதஹா பி பதி, அதாவது இந்த உலகங்களுக்கெல்லாம் பிதா, அந்த பிதாவா இருக்கிற எம்பெருமான் மேலையும் எங்கிட்டையும் என்ன மாதிரியான உனக்கு வாத்சல்யம் இருக்கணும். அதை விட்டுட்டு தவறாக இருக்கக்கூடிய நிஷாச்சர, நிஷாச்சரனா இருட்டு, தவறான எண்ணத்தை படைத்தவனே, அதாவது இருட்டை போல இருக்கக்கூடிய தவறான எண்ணம், அந்த எண்ணத்தை உடையவனே, இதை மாத்திக்கோ அப்படின்னு சொல்றான். அந்த தர்மத்தின் வழி போகணும்னு அவனுக்கு உபதேசம்.
எதற்காக இந்த உபதேசம், என்ன பண்ண போறா அப்படின்றத முதல்லேருந்து இந்த சர்க்கத்தினுடைய விஷயத்தையே பார்ப்போம். திருணமந்தரத கிருத்வா, எல்லாருக்கும் தெரிஞ்ச முக்கியமான ஸ்லோகம் ராமாயணத்துல. திருணமந்தரத கிருத்வா பிரத்யுவாச்ச சுச்சிஸ்மிதா நிவர்த்தய மனோமத்தா ஸ்வஜனே பிரியதாம் மனஹா அப்படின்னு தாயார் முதல்ல ஆரம்பிக்கிறான். ஒரு புல்லை வந்து கிள்ளி தன் முன்னாடி போட்டுண்டு ராவணன்ட்ட பேச ஆரம்பிச்சான். ராவணா, நீ என்ன சொன்ன அப்படின்னா, பெரிய தனங்களையும் ராஜ்யங்களையும் எங்க அப்பாவுக்கு தரேன்னியே, எங்க அப்பாவுக்கு அது புல்லை போல. அதே மாதிரி நீ ஏதோ பெரிய ராஜ்யங்கள்லாம் பேசுறியா, அது என்னோட நாதனுடைய பராக்கிரமத்துக்கு முன்னாடி புல்லுக்கு சமானம். அதே நேரத்துல இந்த மாதிரி புல்லை கிள்ளி போட்டதுனால என்ன சொல்ல வரா அப்படின்னா, ஒரு கால விசேஷத்துல எம்பெருமான் தூண்லேருந்து அவதாரம் பண்ணான் நிருசிம்மமா, என் ராகவ சிம்மம் நான் கூட்டா இந்த புல்லுலேருந்து கூட வந்துடுவான்றதை காண்பிக்கிறதுக்கோசரம். அதே நேரத்துல நான் உன்னை புல்லுக்கு சமமான கூட மதிக்கலை அப்படின்னு அர்த்தம். திருநாய மேனே அஸ்மத் குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோஹோ அப்படின்னு நாமெல்லாம் தனியன் சொல்றோமே, இந்த தனியன்ல வரும். உலகத்துல இருக்கிற பணம், புகழ் இந்த விஷயங்கள்லாம் எங்களுக்கு புல்லுக்கு சமானம் அப்படின்ற. நம்ம ஆச்சாரியர்கள்லாம் எப்படிப்பட்டவர்கள்னு சொல்லும் பொழுது அவர்களை பத்தி ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொல்லப்படுறது. சுவாமி தேசிகனை பத்தி சொல்லப்படுற விஷயம் எல்லா ஆச்சாரியர்களுக்கும் பொருந்துரா போகலையும் இருக்கும் இந்த விஷயம். அதாவது அது மாதிரி நடக்கணுன்றதுக்காக சொல்றது என்ன அப்படின்னா, பணம், புகழ், பதவி இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து ரொம்ப தூரமா இருக்கிறவர்கள் ஆச்சாரியர்கள். இந்த வைஷ்ணவர்களுடைய குலத்துல இருக்கிறவா இவாள்லாம் எப்படின்னா, யக்யாதி லாப பூஜாசு விமுகோ வைஷ்ணவே ஜனே. கியாத்தினா புகழ், லாபம்னா ஏதோ ஒரு பண வரவோ இல்லை ஏதோ ஒரு வரவு, பூஜானா நம்மளை மதிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விமுகா. விமுகானா அதற்கு இடமே தராம ரொம்ப தூரகற்பாளாம் ஆச்சாரியர்கள். கிரயணீய தசாம் பிராப்தா தஸ்மை பவ்யாய மங்களம்னு தேசிகனை பற்றி சொல்லப்படுறது. அப்போ அப்படி இருக்கக்கூடிய பணம், பதவி, புகழ் இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து தூரம் இருக்கணுன்றதை காண்பிக்கிறா போல இந்த புல்லை வந்து அவன் முன்னாடி போட்டு காண்பிக்கிறா தாயார். அதே நேரத்தில் வாமனமூர்த்தியா எம்பெருமான் திருவவதாரம் பண்ணி அந்த மகாபலியினுடைய அழகான யஜ்ஞவாட்டிகையில எழுந்தருளி மகாபலி கிட்ட இந்த தானத்தை பெற்று அதை சுக்கராச்சாரியார் தடுக்கும் பொழுது தர்ப புல்லுனாலதான்ப்பா அவர் கண்ணை குத்தி அந்த அவர் பண்ண அந்த அபச்சாரத்தை போக்கினான், அதனால ஒன்னையும் விடமாட்டான்றதை காண்பிக்கும். அதே நேரத்துல ஒரு தர்ப்பத்தினால எத்திசையும் உடன்றோடி இழைத்து விழும் காகம் போல்ன்ற ரீதியில முன்னாடி என்கிட்ட அபச்சாரப்பட்ட காக்காசுரனை பிரம்மாஸ்திரத்தினால யோஜனை பண்ணார் எம்பெருமான்றதையும் காண்பிக்கிறதுக்கோசரம் இந்த புல் இந்த புல்லால் உணர்த்திய பொருள்ன்றது போயிட்டே இருக்கு. அப்ப இதை போட்டுட்டு தாயார் பேச ஆரம்பிக்கிற விஷயம் இது. நீ உன்னுடைய மனைவி மக்கள்கிட்ட ஆசை வைப்பா, உனக்கு இத்தனை மனைவி மக்கள் இருக்காளே, அவர்கள்லாம் நாகக்கன்னிகைகளும் யக்ஷகன்னிகைகளும் பெரிய பெரிய தேவகன்னிகைகளுமா இருக்காளே, அவர்கள்கிட்ட ஆசையை உண்மையா வைக்க வேண்டிய விட்டுட்டு எங்கிட்ட ஆசையை வைக்கிறியே, தவறான இடத்துல ஆசை வைக்கிறேன்றதை சொல்லி காண்பிக்கிறான். சரி, இந்த பாசுரத்துல என்ன இந்த விஷயம் அப்படின்னா, உங்கள் புழக்கடை தோட்டத்துவாவி உள்ள ஆண்டாள் ஒரு கோபிகையை எழுப்புறா. அந்த கோபிகை என்ன சொல்லிட்டு போனா நேத்திக்கு அப்படின்னா, இப்போ ஆண்டாள் ஒரு கோபிகையா இருக்கா, எல்லாரையும் மார்கழி மாசத்துல நடக்கக்கூடிய உத்தமமான கண்ணனை அடையக்கூடிய நோன்பை நோக்கி எல்லாரையும் அழைத்து கொண்டு போகிறாள். அந்த சந்தர்ப்பத்துல ஒரு கோபிகை சொன்னா, அம்மா நீங்கள்லாம் கவலைப்படாத, நான் வந்து உன்னை காத்தால, சில பேர்லாம் சொல்லுவாள் இல்லையோ, நீர் கவலைப்படாதீங்க சுவாமி, காத்தால நான் முதல்ல உமக்கு மெசேஜ் பண்ணி விடுறேன், ஃபோன் அடிச்சு விடுறேன்னு வா. கடைசியில நாம தான் அவளையே எழுப்புற மாதிரி ஆயிடும். அடியன் சில ஆண்களுக்கெல்லாம் போயிருக்கேன். எப்படி நடக்கும்னா, எம்பெருமான் திருவீதி புறப்பாடு கண்டருள்வர். எப்படி அப்படின்னா, பல இடங்களுக்கு போய் பார்வேட்ட உற்சவத்தை கண்டருள்வர். சில ஆண்களுக்கு ஒரு டைம் குறிச்சிருப்பா, பெருமாள் வந்து அஞ்சு மணிக்கு வருவார் அப்படின்னு சொல்லுவா. வாத்துக்கு நாலரை மணிக்கே போயிடுவார். அவள் நாலரை மணிக்கு தான் எழுந்துட்டு இருப்பா, அடிச்சு பிடிச்சுன்னு பெருமாளை சேவிக்க வருவா. பக்தி தான். எதற்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இவளுக்கு அழகாக அந்த ஒரு ஆண்டாள் சொல்லி காண்பிக்கிறா, எங்களெல்லாம் எழுப்புறேன்னு சொன்னியே, நீ எழுந்துக்கவே இல்லையே அப்படின்றா. இன்னும் விடியவே இல்லையேன்னு உடனே அப்போ இவ சொல்றா, உங்க ஆத்து பின்பக்கத்துல போய் பாரு, உங்க ஆத்துல பெரிய இப்போ ஒரு பெரிய குளத்துல அழகா அந்த வாவியில செங்கழு நீர்லாம் பூத்து இருக்கு. செங்கழு நீர் அழகா சிவப்பு கலர்ல பூத்து இருக்கு. ஆம்பல் மலர்கள்லாம் குவிஞ்சிருக்கு, அது வெள்ளையா இருக்கும், அந்த குமிந்து இருக்கு, இதெல்லாம் குவிந்திருக்கு. அடுத்தது இது போராதுன்னு அவ என்ன சொல்றா, இதெல்லாம் போராது அப்படின்றா. அப்போ உடனே சொல்ல ஆரம்பிக்கிறா ஆண்டாள். என்ன சொல்றா அப்படின்னா, அழகாக இந்த துவராடைன்னு சொல்லக்கூடிய சந்நியாச ஆடைன்னு சொல்லக்கூடியதை கட்டிண்டு வெண்மையான பற்களை உடையவர்கள்லாம் வந்து கோவிலுக்கு போறா. அந்த கோவிலுக்கு போற சமயத்தை நீ தெரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சுண்டாது வெளியில வரணும்னு இப்படியெல்லாம் சொல்றான். இந்த இடத்துல என்ன காண்பிக்கப்படுறது அப்படின்னா, தாமச சன்னியாசியோட லட்சணத்தை காண்பிக்கிறதுன்னு எம்பார் சொல்றார். ஏன் தாமச சன்னியாசி அப்படின்னு சொல்றார் அப்படின்னா, சன்னியாசிகள்ல பல வகை உண்டு. சாத்விகமான சன்னியாசிகள், ராஜசமான தன்யா சன்னியாசிகள், தாமசமான சன்னியாசிகள். அப்ப இந்த சாத்விகமான சன்னியாசிகளை இங்க சொல்லலைன்னு எம்பாருடைய திருவுள்ளம். அதை வச்சுட்டு இப்ப ராவணன் உபதேசத்தை பார்ப்போம். ராவணன் எப்படிப்பட்ட சன்னியாசியா வந்தான் அப்படின்னா, ஒரு தாமச சன்னியாசி ரூபத்துல வந்து தானே வந்து தாயார் அபகரிச்சுட்டு போனான். அதனால அவன் அந்த ஒரு இது சன்னியாசின்னு சொல்லக்கூடிய அந்த துறவிக்கு உள்ள இலக்கணங்களை மறந்தவன். துறவி எப்படி இருக்கணும் அப்படின்னா, மற்ற யாருக்கிட்டையும் வந்து, அதாவது அவர்களுக்கு மூன்று ஆசையுமே கூடாது. மனைவியினிடத்திலையும் பொருட்களிடத்திலேயும் அதே நேரத்தில் பிள்ளைகளிடத்திலேயும் எந்த ஆசையும் அற்றவர்கள் துறவிகள். அப்ப அப்படிப்பட்ட துறவியை போல இருக்க வேண்டிய நீ அதே போல பிறன்மனையை நோக்கறையே, இது நியாயமா அப்படின்னு கேட்கிறான். இப்ப பிறன்மனை விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு காண்பிக்கப்படுறது.
அதே நேரத்தில் இதில் ஒரு இந்த சேத்தனா இருக்கக்கூடிய ஒருத்தனை கொடுத்து உபதேசம் மாதிரி தாயார் பண்ணுறா. நீ சாமான்யமாக இருக்க வேண்டாம். தேனமை விதிதச தர்மஜ விதித சர்வ தர்மஜா சரணாகத வத்சலஹ தேனமைத்ரே பவதுதே இது ஜீவித்துமிச்சசி அப்படின்னு. அதாவது பகவான் உன்னை ரட்சிப்பான் நிச்சயமா, அதனால அவன் கூட நீ வந்து சக்கியத்தை ஏற்படுத்திக்கோ, அதாவது அவன் கூட நட்பை பாராட்டு, அவன்கிட்ட போய் சரணாகதி பண்ணி என்னை ஒப்படைச்சுடுன்றதெல்லாம் தாயார் பின்னாடி உபதேசம் பண்றான். அப்ப இந்த இந்த ஒரு சேத்தனன்னு சொல்லக்கூடிய இந்த சரீரத்துல இருக்கக்கூடிய சரீரம்ன்றது ஒரு ஒரு தோட்டம்னு வச்சுக்கோங்களேன். அந்த தோட்டத்துல ஹிருதயத்துல தான் இந்த ஆத்மான்றது இருக்கு. ஆத்மா எங்க இருக்குன்னா ஒவ்வொருனுடைய ஒவ்வொருனுடைய உடலில் அந்த ஹிருதயத்தில் அந்த ஆத்மா தங்கி இருக்கிறது. அந்த ஆத்மாவை பார்த்து செங்கழு நீர் வாய் நிகழ்ந்து, அதாவது செங்கழு நீர்னு சொல்லக்கூடியது ஞானம், ஞானம் நன்னா மலர்ந்திருக்கு. ஆம்பல் கூம்பினகான், அஜ்ஞானங்கள்லாம் நன்றாக காமம் முதலியவைகள்லாம் நன்னா வந்து மூடிவிட்டன. அதை தாயார் இவனை பார்த்து சொல்றா, நீ திருணமந்திரத்தை கிருத்வாலேன்றது நமக்கு நன்னா புரியுற விஷயம் என்னன்னா, அஜ்ஞானமானது, அதாவது ராவணனுக்கு நீ வச்சுருக்கிற சொத்தோ உன்னுடைய வரங்களோ உனக்கு உபகாரம் பண்ண வர தேவர்களோ எவரும் எம்பெருமான் முன்னாடி நிற்க முடியாதுன்ற அஜ்ஞானத்தை போக்கி ராமனுடைய உண்மையான பராக்கிரமத்தை பின்னாடி சொல்றா. நீ எப்படி வந்து என்னை அழிச்சுட்டு போன தெரியுமா? என் எம்பெருமான் என் பக்கத்துல இல்லாத பொழுது ஆசிரமம் தத் தயோஹோ சூன்யம் பிரவிஷ்ய நரசிம்மயோஹோ கோச்சரம் கதையோர் பிராத்ரோஹோ அபநீதா துவயாதம. அதமனான நீ என்னை அபகரிச்சது வந்து அவர்கள் அந்த நரசிம்மர்கள்னு சொல்லக்கூடிய ராமலக்ஷ்மணால் இல்லாத போது நீ வந்து பண்ணையே அப்படின்னு சொல்லி தாயார் அவனுக்கு உண்மையான ஞானத்தை புகட்டலாம். இதுக்கப்புறமும் என்ன சொல்றா அப்படின்னா, நீ வந்து எம்பெருமான் திறத்துல வந்து அபச்சாரப்பட்டிருந்தாலும் ராமன் உன்னை மன்னிச்சிருவன்னு ஞான போதங்களை பண்ணி காண்பிக்கிறான். உடனே இந்த கோபிக்கு என்ன சொல்றா, இந்த இடத்துல திருப்பாவையில அதெல்லாம் ஒத்துக்கலை, அது மாதிரி ராவணன் இது ஒத்துக்கலை. அப்ப இது ரெண்டும் ஒத்து போறது பாருங்கோ. ராவணனும் ஞானத்தை ஒத்துக்க மாட்டேன்றா, அஜ்ஞானத்தை பத்தியே திருப்பி திருப்பி பேச ஆரம்பிக்கிறான். இந்த கோபிகையும் அதை ஒத்துக்க மாட்டேன்றா. உடனே என்ன சொல்றா, செங்கற்பொடி கூரை வெண்பல் தவர்த்தவர் தங்கள் திருக்கோயில் செங்கிடுவான் போதந்தார்ன்ற இடத்துல, அதாவது சத்துக்கள் இருக்கிற இடத்துல இந்த விஷயங்கள்லாம் நன்னா தெரிய வேண்டியதுதான். இங்க சத்துக்கள் இல்லை போல இருக்குன்னு தாயாருடைய உபதேசம் வருது. இகசந்தோ நவாசந்தி அப்படின்ற இடத்துல இங்க சத்துக்கள் இல்லையான்னு தாயாரே கேட்கிறான். இகசந்தோ நவாசந்தி சதோவா நானுவர்த்தசே யதாகி விபரீதாத்தே புத்திர் ஆச்சார வர்ஜிதா அப்படின்னு நம்ம முதல் முதல்ல பார்த்த பழமொழி இங்க வருது. முதல் முதல்ல பார்த்த பழமொழியினுடைய முக்கிய கருத்து என்ன அப்படின்னா, ஆச்சார வர்ஜிதா புத்தி விபரீதா, அதாவது பண்பாடற்ற ஒரு புத்தி இருந்ததுன்னா அது விபரீதமான காரியங்களை தான் செய்யும். அதை சொல்லி காண்பிக்கிறா போல.
இங்க பண்பாடற்று இருக்கக்கூடிய நீ வந்து எப்படிப்பட்டவன்னா தாமச சன்னியாசி. இங்க பல சாத்விகமானவர்கள் இருப்பாளே, அவர்கள்லாம் உனக்கு நல்லதையே சொல்றது இல்லையா, நல்லது சொன்னா நீ கேட்டுக்க போறது இல்லையா, என்ன நடக்கிறதுன்னு புரியலன்னு தாயாரே வந்து அவனை பார்த்து சொல்ல ஆரம்பிக்கிறான். அப்ப நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய், எவ்வளவு படிச்சிருந்தா என்ன, நீ இந்த சம்சார சாகரம்னு சொல்லக்கூடிய இந்த இந்த தவறான வழியில நீ போயின்னு இருக்கியே, இந்த தவறான வழியிலிருந்து நீ மீட்சி பெற்று எம்பெருமான் ராமனுடைய அந்த தனுஷனுடைய சப்தம் கேட்கறதுக்கு முன்னாடி ஓடி போய் அவன் காலில் விழுந்துரும். ராமஸ்ய தனுஷ சப்தம் ஸ்ரோஷ்யசித்வம் மகாஸ்வனம் சதக்ரது விசிருஷ்டஸ்ய நிர்கோஷம் அசனேரிவ அப்படின்னு தாயாருடைய வார்த்தை. அதாவது ராமனுடைய அந்த நான் ஒலி கேட்கறதுக்கு முன்னாடி உன் கூக்குரலோட போய் ராமனை சேவி அப்படின்றா. அப்படி நீ சேவிச்சா அப்படின்னா நாவுடையாய் அப்படின்ற ரீதியில பகவன் நாமத்தை நீ சொல்லி அவனை சேவிச்ச அப்படின்னா, அதாவது நாவுடையாய்ன்ற ரீதியில ஹனுமாரை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அவர் தான் ராமனை பத்தின உபதேசங்களை நிறைய பண்ணி காண்பிக்கிறார். ராமனுடைய நாமத்தை திருப்பி திருப்பி சொல்லி காண்பிக்கிறார் இவனுக்கு. அதை போல இந்த இடத்துல வந்து இந்த நாவுடையாயின்னு தவறான விஷயங்கள்ல உன் நாக்கை பயன்படுத்தாதே. ஆழ்வார் சொல்லும் பொழுது சொல்றார் இல்லையோ, அதாவது நாக்கொண்டு மானிடம் பாட வந்த கவியே நல்லேன், இந்த லோகத்துல உள்ளவாளெல்லாம் அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா, அவரை போல ஒருத்தர் உண்டா இப்படின்னு ஸ்தோத்திரம் பண்றதை விட நீங்கள்லாம் பகவான கல்யாண குணகன், ஆனந்த கணன், ரசகணன் இப்படின்னு பகவான ஸ்தோத்திரம் பண்ணுங்கோ. சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மம் இப்படின்னு பிரம்மத்தை பத்தின குணங்களையெல்லாம் சொல்லுங்கோ. எம்பெருமானை பார்த்து சொல்லும் பொழுது அச்சுவை கட்டியன்கோ, அறுசுவை அடிசலன்கோ, நெய்ச்சுவை தேரலன்கோ, கனியன்கோ பாலன்கேனோன்னு உத்தமமான பகவான ஸ்தோத்திரம் பண்ணுங்கோ. நீங்கள்லாம் பகவான ஸ்தோத்திரம் பண்றதை விட்டு சம்சாரத்தில் உழறேன்னு பிரகலாத ஆழ்வான் சொல்றார். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பகவானை பத்தி சிந்தனை பண்ணலாமான்னு அந்த ராட்சச குழந்தைகள்லாம் கேட்கும்போது பிரகலாத ஆழ்வான் பண்ண உபதேசம், கல்யாணமானா என்ன, அப்போ இப்போ வந்து உன்னால் இதை பண்ணவே முடியாது, இப்போலேருந்தே அபியாசம் பண்ணு, அப்போ பகவான் கை கொடுப்பான்னு சொல்லி அவர்களுக்கெல்லாம் பண்ற உபதேசம் மாதிரி தாயார் உபதேசம் பண்ணி அந்த சங்கடு சக்கரம் எந்தும் தடக்கையன், அவன் சாமான்யமானவன் இல்லை. அன்னைக்கு ஹனுமார் பார்த்த திருக்கோலம் என்னன்னா சதுர்புஜ ராமனா ஹனுமார் சேவிச்சிருக்க. அப்படிப்பட்ட ராமன் இந்த மொத்த இடத்தையும் அழிச்சிருவான், அதனால ஜாகிரதையா இருன்னு இந்த பண்ண உபதேசம், இந்த ராவணனுக்கு பண்ண உபதேசமான இருபத்தி ஓராவது சர்க்கம் அழகா இந்த உங்கள் புழக்கடையினுடைய பல விஷயங்களுடைய ஒத்து போறதுன்னு சொல்லி கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.